வணக்கம் நேயர்களே. திருச்செந்தூர் முருகன் திருவருளால் நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். சரி, இப்போ ஒரு நேயர் எனக்கு காலையில் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதாவது, மேடம் எனக்கு வந்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை இப்படிலாம் படிக்கணும்னு ஆசை. ஆனால் எனக்கு வந்து நேரமும் இருக்க மாட்டேங்குது. அதை வந்து செஞ்சால் ரெகுலராக செய்யணும். ஒரே ஒரு நல்ல ஒரு சின்ன சிம்பிளான ஒரு பாட்டு சொல்லுங்கள் முருகனை பற்றி. அதை வந்து நான் தினம் கண்டிப்பாக நான் விளக்கேற்றி அந்த பாட்டை நான் சொல்லிடுறேன். ஆனால் சின்ன பாட்டை, எளிமையான பாட்டை ஒன்று சொல்லுங்கள் மேடம்னு கேட்டாங்க. அவங்களுக்கான பதிவு இது. அதாவது இப்போ உள்ள ஒரு இயந்திரகதி வாழ்க்கையில் வந்து அவங்க சொல்கிற மாதிரி நம்ம வந்து பெரிய இதெல்லாம் வந்து பாட்டெல்லாம் வந்து சொல்லிவிட்டு நம்ம ஒரு அலுவலகத்துக்கே கிளம்புறோம், முடியலை, ஈவினிங் வேணால் நம்ம வந்து சொல்லிக்கலாம் இந்த மாதிரி. ஆனால் முருகப்பெருமானை நினச்சி ஒரே ஒரு பாட்டு ஒன்று சொல்லிவிட்டு நம்ம போகணும்னு நமக்கு மனசுக்குள்ளே இருக்கும். அவங்களுக்கான பதிவு. அதாவது, ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றிருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. இந்த ஒரு திருப்புகழ் போதுங்க. என்ன அதாவது என்னன்னா, இதோட பொருள் உணர்ந்து சொன்னோன்னா நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து சொல்கிறப்ப நம்ம பொருள் உணர்ந்து சொன்னோன்னா நம்ம அப்படியே மனசார அனுபவித்து சொல்லலாம். முருகப்பெருமானை இன்னும் நம்ம நெருங்குவோம். ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே. இதில் என்னன்னா மயில் ஏறி விளையாடும் முகம் அது ஒன்று. இன்னொரு பொருள், ஆழ்ந்த பொருள் என்னன்னா, நம்ம மனதாகிய மயிலில் வந்து அவர் ஏறி உட்காந்துக்கிறாரு, நமக்குள்ளே வந்து உட்கார்றாரு, அந்த முகம் ஒன்று. ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. பிரணவ மந்திரத்தை உபதேசிச்சார் இல்லையா, அதுதான் ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. அதாவது நமக்கு அவர் நம்ம மனசாகிய மயிலில் வந்து ஏறி உட்காந்துட்டார்ல, அடுத்து என்ன செய்கிறாருன்னா ஞானத்தை போதிக்கிறாரு. நமக்கு ஞானத்தை எப்படி போதிக்கிறாருன்னா, நமக்கு வந்து நம்மளை அறியாமையே நமக்கு சில சம்பவங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இதுதானா, இப்படி இப்படி பண்ணிட்டாங்க, அது இது இப்படி நிறைய நமக்கு நடக்கும். அது மூலமாக வந்து இந்த உலகங்கிறது இப்படி தான் மாயை, என இறைவன் ஒன்றே நமக்கு வந்து நிரந்தரம், உறவெல்லாம் நமக்கு வந்து சந்தை உறவு தான் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை வந்து அவர் உணர்த்துவார். அதுதான் ஈஸ்வருடன் ஞான மொழி. நமக்கு மனதில் உட்காந்து மனமாகிய அந்த மயில், என்ன மயில் மேலே மனசுக்குள்ளே உட்கார்ந்து நமக்கு ஞானத்தை தர்றாரு. கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று. நம்ம முருகான்னு நம்ம வந்து கூப்பிடுறோம், அவரை கூப்பிட்டு வணங்குறோம். ஏன்னா நம்மளோட குறைகளை சொல்கிறோம். அவங்களோட குறைகளை கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, அவங்களோட முன் வினைகளை தீர்க்கும் முகம் ஒன்று. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. இதில் வந்து சூரபத்மனை வதம் செய்தது. இதில் இன்னொரு உட்பொருள் என்னன்னா, நமக்குள்ளே உள்ள பகைவர் என்ன, ஆணவம், கண்மம், மாயை, இந்த மாதிரி நமக்குள்ளே உள்ள பகைவரை, அதாவது நம்ம மனசுக்குள்ளே முருகன் இருக்கார் இல்லையா, அப்படி இருக்கிறப்ப என்ன, நம்மளறியாமல் ஆணவம் அழிஞ்சிரும் முதல்ல. என்ன அப்புறம் எல்லாமே மாயைன்னு தோணும், என்ன ஞானம் பிறந்துடும். அதனால் குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று. அது மாதிரி நமக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரி சூரத்தனங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி ஆணவம், இதெல்லாம் வதைத்த முகம் ஒன்று. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று. வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. வள்ளியை வந்து திருமணம் புரிஞ்சு சந்தோஷமாக இருக்கிறார் இல்லையா, அந்த அதாவது என்னன்னா நம்ம ஆத்மாவை வந்து அவர் நெருங்கி வந்து அணைச்சிக்கிறாரு நம்மளை. அதுதான் அதாவது வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். இந்த ஆறு முகமாக இந்த மாதிரி இருக்கிற பொருளை வந்து என்ன நீ வந்து எனக்கு அருளணும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. என்ன அதுதான் இந்த பாடல். என்ன இந்த ஒரு பாடல் போதும். நம்ம வந்து முருகப்பெருமானை நினச்சி தினம் காலையில் குளிச்சுட்டு வந்து விளக்கு ஏற்றிட்டு இந்த ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றையே நல்லா மனசார அப்படியே முருகனை மனசுக்குள்ளே இருத்தி அவர் பாதங்களில் வந்து அப்படியே சரணடைஞ்சு நீங்கள் வந்து இந்த பாடலை சொல்லி பாருங்கள். உங்கள் கூடையே முருகன் இருப்பார், குருவாக உங்களை வழி நடத்துவார். அப்புறம் நீங்கள் எதுக்குமே அஞ்ச தேவையில்லை, ஏன்னா முருகன் உங்களுக்குள்ளே இருக்கார். அதனால் நீங்கள் எதுக்குமே அஞ்சாதீங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாயிரும். அதனால் முருகனோட பாதத்தை இறுக பற்றிக்கிங்க, ஏன்னா நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்க. வாழ்த்துக்கள்.